சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
பாட்டி வேண்டுதல் பாட்டி, வயது தள்ளிக்கிட்டு இந்த ஊரை சுத்தி வரேன்னு சொல்லிட்டு வேண்டுதல். ஐயோ அம்மா, இப்படி எல்லாமா வேண்டுதல் இருக்கும்? ஆமா பாட்டி, ரெண்டு தடவை சுத்தி வச்சுட்டு மூணாவது தடவை இதோட முடிஞ்சு பாட்டி. அம்மா எல்லாத்துக்குமா ஒரே மாதிரி வேண்டுதல்? ஆமா பாட்டி, நம்ம ஊர்ல மழை பெய்யணும்னு சொல்லிட்டு நாங்க வேண்டி இருக்கோம். ஐயே, நீங்க வேண்டதுனாலதான் மழை பெஞ்சிருக்கோமா? ஆமா பாட்டி. ஆ சரிம்மா, சரி போங்க. ஒரு தர்பூசணிக்கு என்ன பாடலாம் பாட வேண்டியது இருக்குப்பா.
ஆமா, கடையில ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபான்னு சொல்லுவான். அப்படி வாங்கியிருக்கலாம். இப்படி தேவையில்லாம வயித்து தள்ளிட்டு ஊரை சுத்தி வந்திருக்காண்டா.
சீர்காழியாக போகணும் பண்ணுங்க, அப்பதான் தர்பூசணி எடுத்துட்டு நீங்க கிளம்புங்க.
ஆ, சௌரியம் கொள்ளும். நாங்க இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு வருவானா, இவ வாங்கிட்டு போவாளாம்.
தெரிவில்ல, அப்ப பேசாம வாங்க. ஐயோ அம்மா, ஏம்மா என்னாச்சுமா? பார்த்து போகக்கூடாதா? ஏம்மா எலும்புமா? ஏம்மா இது என்னது, வயிற்றுக்குள்ள வச்சு தண்ணி பழமா வச்சு கொண்டு போறிய? எட்டு சீர்காழி, இந்த கிழவிக்கு தெரிஞ்சுன்னா ஊருக்கே தெரிஞ்சது மாதிரி இல்ல. பழம் செக்க செவேர்னு இருக்கு, நல்லா இனிக்கும் போலுக்கு. கிழவி இங்க ஒரு அடிபட்டு கிடக்க, என்ன தூக்காம பழத்தையே பார்த்துட்டு இருக்கிறியே? எம்மா நீ உளுந்தால நீ எலும்பு. எம்மா அப்ப எல்லாத்துக்கும் வயிற்றுக்குள்ளேயும் தண்ணி பழமா இருக்குது. ஆமா பாட்டி, அதை எதுக்குமா துணிக்குள்ள வச்சு மறைச்சு கொண்டு வரணும்? பாட்டி மழை பெஞ்சிட்டு இருந்துல துணிக்குள்ள வச்சு மறைச்சு வச்சேன், நனைஞ்சிருவானு. விவரம் தெரியாத பிள்ளைகளா இருக்கவ. இன்னைக்கு நமக்கு கொடுத்து வச்சிருந்த உடஞ்ச பழம் தான், அதை எடுத்துட்டு போவோம். ஏ அம்மா, இந்த பொம்பளையில எல்லாம் ரேஷன் கடையில களவாண்டுட்டு போகும்னு நினைக்கேன். அது யாரு அங்க போறது? காளிமுத்தா? ஏ காளிமுத்தே, ஏ காளிமுத்தே, கதைய கேட்டியலா? இந்த நீலா சீர்காழி கமலா மேகலா எல்லாரும் தண்ணி பழம் களவாண்டுட்டு போறாவ ஐயா ரேஷன் கடையில இருந்து. ஆளுக்கு நாலஞ்சு பழம் சமக்க முடியாம கொண்டு போறாவ. எப்படி களவாண்டாவன்னு தெரியல.
பூஜா, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஓகே சூர்யா.
எமிலி, அவன் என்கிட்ட சொன்னான்.
ஹே, உன்கிட்ட சொன்னா என்னடா, என்கிட்ட சொன்னா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான்டா, விடு.
நீ எதுக்கோ பொடி போட, எனக்கு ஒண்ணும் தெரியல.
சரி, நீங்க இருந்து கொடுங்க, நான் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன். இவனா? நான் எங்க போனாலும் இவன் மூஞ்சியை தான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஒன்னாலதான் என் த்ரிஷா என்கிட்ட பேசாம இருக்கா. என்னது உன் த்ரிஷாவா? ஏய் ஏய் என்ன டேய்
சூர்யா, என் அத்தா மேல கை வாங்க உனக்கு என்ன உரிமை இருக்கு?
த்ரிஷா, என்னையா நீ யாருன்னு கேக்கா?
உன்னத்தான் உனக்கு காதுல விழலையா? போடா. வா சூர்யா, நம்ம போலாம். வாங்க அத்தான்.
அடிக்காலம் முழுவதும் காத்திருப்பேன், நீ காணும் இடத்தினில் பூத்திருப்பேன். அடி ஒற்றை ரூபாய் பக்கம் இரண்டு எந்த நண்பு சேர்ந்திருக்கும், நெஞ்சில் வைத்து காத்திரு. அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே.
என்ன த்ரிஷா, உனக்கு இவ்வளோ கோவம் வருமா? ஃபர்ஸ்ட் டைம் உன் கோவத்தை பாக்குறேன் நானு.
பின்ன என் ஹஸ்பண்ட் வச்சுனா எனக்கு கோவம் வராதா?
ஐயோ, கேட்கவே எவ்வளோ இனிமையா இருக்கு. இப்படி என்னைக்காவது ஒரு நாள் தான் த்ரிஷா வாயிலிருந்து இப்படிலாம் வரும்.
இப்ப அதுக்குன்னு நீங்க பாட்டுக்கெல்லாம் பேராதுங்க. ஆ உன்னா பாட்டு போட முடியாது, காப்பிரைட் கேட்டுட்டு இருக்காவலாம், பாத்துக்கிடுங்க. ஆல்ரெடி ஒரு பாட்டு போட்டாச்சு, திரும்ப திரும்ப பாட்டு போட முடியாது.
சரிங்க மேடம், நான் பாட்டுக்கு போகல. இப்போ நீங்க கிளம்புங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாவ.
நம்ம ட்ரீட் வைக்க பிளான் வந்து சூர்யா ஸ்பாயில் பண்ணிட்டான். நம்ம நெக்ஸ்ட் டைம் வைக்கலாம். வா மக்கா போலாம். நீங்க ரெண்டு எதுக்கு பேய் அடைஞ்ச மாதிரி இருக்காதே, வாங்க போலாம். செவிடி டோரா மண்டை, கிளம்புங்க போவோம். மக்கா, உனக்கு மேரேஜ் ஆயிட்டா?
வளர்ந்ததும் வெட்ட ஒரு நகமல்ல காதல், இதய குழல் தானடா. இதயத்தை தூக்கி இந்த கல்யாண நாளில் பரிசாய் கொடு.